கோட்டக்குப்பத்தில் நாட்டு வெடிகுண்டு தயாரித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்ட 4 ரவுடிகள் கைது. காலாப்பட்டு கோட்டக்குப்பத்தில் நாட்டு வெடிகுண்டு தயாரித்து சுவற்றில் அடித்து வெடிக்க செய்து அதை வீடியோவாக பதிவு செய்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட 4 ரவுடிகளை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மேயர் முத்துப்பிள்ளை நகர் பின்புறம் வாட்டர் டேங்க் அருகே உள்ள தோப்பில் ரவுடிகள் பதுங்கியிருப்பதாக கோட்டக்குப்பம் போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து கோட்டக்குப்பம் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையில் போலீசார் அப்பகுதியில் அதிரடியாக நுழைந்து சுற்றி வளைத்து சோதனை செய்தனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த 4 பேரை பிடித்து விசாரணை நடத்தியதில் சின்ன கோட்டக்குப்பம் எம்ஜிஆர் நகர் பகுதியை சார்ந்த ராயர் மகன் அப்பு என்கின்ற ஜவகர் வயது 26 மற்றும் அவனது கூட்டாளிகளான கோட்டக்குப்பம் ஐயனார் கோவில்மேடு பஹீர் முகமது மகன் அகமது அசேன் வயது 28, கோட்டக்குப்பம் ரஹ்மத் நகர் மீரா நகர் முகமது ஷெரீப் வயது 25 மற்றும் puducherry லெனின் நகர் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியை சார்ந்த ரவி மகன் குட்டி என்கின்ற சரவணன் ஆகியோர் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அப்பகுதியில் தீவிர சோதனை செய்ததில் நாட்டு வெடிகுண்டு செய்ய பயன்படுத்தும் வெடிமருந்து, சிறிய அளவிலான ஜல்லி, சணல் நூல் ஆகியவை அங்கு இருந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் மேற்கண்ட பொருட்களை பயன்படுத்தி நாட்டு வெடிகுண்டு தயாரித்து அதை சுவற்றில் அடித்து வெடிக்க வைத்து சோதனை செய்ததும் அதனை வீடியோவாக பதிவு செய்து அதனை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து நாட்டு வெடிகுண்டு செய்ய பயன்படுத்திய வெடிமருந்து உள்ளிட்ட பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து அப்பு, அகமது ஹசேன், முகமது ஷெரீப், சரவணன் ஆகிய 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடலூர் சிறையில் அடைத்தனர். இதில் அப்பு, அகமது ஹசேன், முகமது ஷெரீப், சரவணன் ஆகிய 4 பேர் மீது ஏற்கனவே வழக்குகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. puducherry மற்றும் காரைக்காலில் உள்ள ரவுடிகள் மற்றும் குற்ற பின்னணி உள்ளவர்கள் வீடுகளில் போலீசார் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை குறைப்பதற்கும் மற்றும் ரவுடிகளை ஒழிப்பதற்காக புதுவை காவல்துறை சார்பில் ஆபரேஷன் திரிசூலம் என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. அதன்படி இன்று puducherry மற்றும் காரைக்காலில் கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள், காவல் நிலைய அதிகாரிகள் உட்பட போலீசார் பல்வேறு இடங்களில் திடீர் சோதனை மேற்கொண்டனர்.
இந்த சோதனையில் 450க்கும் மேற்பட்ட குற்ற பின்னணி உடைய நபர்களை அவர்களது வீட்டில் சென்று சோதனை செய்தனர். இதில் 3 நபர்கள் மீது ஆயுதம் வைத்திருப்பதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டன. 69 நபர்கள் மீது குற்றத்தடுப்பு நடவடிக்கையின் கீழ் வழக்கு பதியப்பட்டன. 5 பிடியாணை நிறைவேற்றப்பட்டது. மேலும் 15 நபர்களை விசாரித்து எச்சரித்து விடுவித்தனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும் இதனை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 31 கோடி ரூபாய் செலவில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கடந்த மாதம் விடப்பட்டது. தற்போது புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் மட்டுமே சென்று வரக்கூடிய நிலையில் இன்னும் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கவில்லை. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் புதிய பேருந்து நிலையத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாராயணசாமி, புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 31 கோடி ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டது. இதில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளது. அடிப்படை வசதிகள் கூட இன்னும் செய்து தரப்படவில்லை. இந்த ஊழல் முறைகேடுகளை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் பெண்கள் உட்பட 3 பேரிடம் 61,000 ரூபாய் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மக்கள் நகரை சார்ந்த நபரை அறிமுகம் இல்லாத நபர் தொடர்பு கொண்டு பேசினார். வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். அதை நம்பிய அவர் 30,943 ரூபாயை அந்த நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். கரைம்புத்துறை சார்ந்த நபரை தொடர்பு கொண்டு பேசிய நபர் பகுதி நேர வேலை இருப்பதாக தெரிவித்தார். அதை நம்பி 12,772 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இருளஞ்சந்தை பகுதியை சார்ந்த பெண் ஒருவரிடம் தனியார் நிறுவன கடன் அதிகாரி என ஒருவர் அறிமுகம் செய்து பேசினார். குறைந்த வட்டிக்கு 5 லட்சம் கடன் கொடுப்பதாக கூறினார். அதற்கு முன்பணமாக 17,300 ரூபாயை அந்த நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். மூவரும் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். மக்களுக்கு நல்ல தலைவரை கொடுங்கள் என்று பாஜகவிற்கு காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் கோரிக்கை வைத்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய MP Vaithilingam, புதுச்சேரியில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் தேர்தலை சந்தித்து மக்கள் செல்வாக்கை பெற்றுள்ளோம். ஆனால் புதுச்சேரி பாஜக தலைவர் ராமலிங்கம் அப்படி இல்லை. அவர் தேர்தலை இதுவரை பார்க்காதவர். முன்பு மக்களையும் தேர்தலையும் பார்க்காமல் நியமன சட்டமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுதும் தேர்தலை பார்க்காமல் தலைவராக வைத்துள்ளார்.
பாஜகவில் பல ஆண்டுகளாக கட்சியில் இருந்தவர்களுக்கு தலைவராக இருக்க வாய்ப்பு தரவில்லை. கஷ்டப்பட்டவர்களுக்கு பதவி கிடைக்கவில்லை. எட்டப்பராக இருந்து கட்சி மாறியவருக்கு பாஜக தலைவராக வந்துள்ளார். பாஜகவிற்கு நேரடியாகவே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மக்களுக்கு நம்பிக்கை தருகின்ற நல்ல தலைவரை கொடுங்கள். ஏனெனில் இவர்கள் உங்களையும் காட்டிக் கொடுத்துவிட்டு அடுத்த கட்சிக்கு தாவுவதற்கு எத்தனை காலம் ஆகும் என்பதை பாஜக மேலிடம் யோசித்து பார்க்க வேண்டும். உங்கள் தலைவர் ராமலிங்கத்தை மறுபரிசீலனை செய்து மாற்றிவிடுங்கள். உண்மையான தொண்டருக்கு அந்த பதவியை கொடுங்கள் என்றார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சிகள் கொண்டு வந்த உட்கட்டமைப்பு திட்டங்களை பட்டியலிட்டு சொல்ல முடியுமா என்று அகில இந்திய காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் டோலி சர்மா கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், puducherry மாநிலம் மண்ணின் மைந்தர்களானது. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் puducherry டில்லியின் ரிமோட் கண்ட்ரோலில் இருக்கிறது. மத்தியில் ஆளும் பாஜக அரசு இங்குள்ள ஆளுநர் வழியாக ஆட்சி நடத்துகின்றனர். முதல்வர் ரங்கசாமி டம்மி முதல்வராகத்தான் உள்ளார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தேவை என்பதால் தான் முதல்வர் ரங்கசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். ஆனால் மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு puducherry மாநிலத்திற்கு அந்தஸ்து தரவில்லை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசில் கொண்டு வந்த உட்கட்டமைப்பு திட்டங்களை சொல்ல முடியுமா? புதுச்சேரியில் ஆளும் கட்சிகளின் உண்மையான முகத்தினை மக்கள் மன்றத்தில் வைத்து சட்டசபை தேர்தலை சந்திப்போம். புதுச்சேரியில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி மலரும் என்றார். புதுச்சேரியின் ஏனாம் கடற்பகுதிகள் முதல் முறையாக சிக்கிய ராட்சச தேக் சேவா மீன் 17,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் பொன்மண்டன் பீமராஜ் குழுவினர் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது தெலுங்கு மக்கள் அழைக்கக்கூடிய அரிய வகை ராட்சச தேக் சேவா மீன் வலையில் சிக்கியது. இதனை மீனவர்கள் கோவலங்காவில் பாலயோகி பாலம் வழியே கரைக்கு கொண்டு வந்தனர். திருக்கை மீன் வகையைப் போல இருக்கும் இந்த தேக் சேவா முதல் முறையாக ஏனாமில் சிக்கியுள்ளதை பலரும் கூடி வியப்புடன் பார்த்தனர். 100 கிலோ எடையுள்ள இந்த மீன் 17,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் புகைப்பட கண்காட்சியை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். puducherry அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் 125வது பிறந்தநாள் விழா கடற்கரை சாலையில் அமைந்துள்ள puducherry நகராட்சி அரங்கில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் திருவுருவப்படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார், தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் புகைப்பட கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். தனியார் நிறுவனங்களில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வலியுறுத்தி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் கமிட்டி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்டார்கோவில் கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் கமிட்டி தலைவர் சுபேஷ் கிருபாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கமிட்டி பொருளாளர் புகழேந்தி, துணைத் தலைவர் ஜீவன் முன்னிலை வகித்தனர். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாநில தலைவர் கௌசிகன், மாநில செயலாளர் சஞ்சய் சேகரன், மாநில பொருளாளர் ரஞ்சித்குமார், மத்திய குழு உறுப்பினர் ஆனந்த், இந்திய மாணவர் சங்க புதுச்சேரி மாநில தலைவர் ஸ்டீபன் ராஜ், மாநில செயலாளர் பிரவீன்குமார் உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர். புதுச்சேரி அரசு துறைகளில் உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும் வரை வேலையில்லா கால நிவாரணமாக மாதம் ரூபாய் 5,000 வழங்கிட வேண்டும். இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கும் கஞ்சா போதைகளுக்கு அடிமையாகி கொலை, கொள்ளை போன்ற நாசகர செயல்களில் ஈடுபடுவதை தடுத்திட வேண்டும். மண்ணாடிப்பட்டு பகுதிகளில் உள்ள தொழிற்சாலைகளில் படித்த உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிகள் நாதன் அறக்கட்டளை, Inner Wheel Club of Pondicherry, Cosmos மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து ஏசிஆர் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை நாதன் அறக்கட்டளை நிறுவனரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சுவாமிநாதன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், பல் மருத்துவம், எலும்பு மூட்டு மருத்துவம், கண் மருத்துவம், தோல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, ECG, மகப்பேறு மருத்துவம் மற்றும் சமூக மருத்துவத்திற்கான அனைத்து சிகிச்சைகளும் நடைபெற்றது. மேலும் மருத்துவ முகாமில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இலவசமாக மருந்து மற்றும் மாத்திரைகள் வழங்கப்பட்டது. மருத்துவரின் பரிந்துரையில் முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு ஆபரேஷன்கள் இலவசமாக செய்யப்படும். இந்த மருத்துவ முகாமில் நாதன் அறக்கட்டளை நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் முன்னாள் அமைச்சர் சாயி சரவணகுமார் மீது வழக்கு பதிவு செய்ய புதுச்சேரி குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர் சாய் சரவணகுமார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு நில பிரச்சனையில் அவருக்கும் பாஜக பிரமுகர் உமாசங்கர் மற்றும் அவரது தங்கை பூர்ணிமாவிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த பிரச்சனை குறித்து அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் உமாசங்கர் மற்றும் அவர் தங்கை பூர்ணிமா மீது லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் எதிர்த்தரப்பு கொடுத்த புகாரின் அடிப்படையில் லாஸ்பேட்டை காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்யவில்லை. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை செய்யப்பட்டார். நிலப்பிரச்சினை காரணமாகவே அவர் கூலிப்படை மூலமாக கொலை செய்யப்பட்டதாக உமாசங்கரின் தந்தை காசிலிங்கம் புகார் கூறியிருந்தார். இந்நிலையில் கடந்த வாரம் 27ஆம் தேதி அமைச்சர் பதவியிலிருந்து சாய் சரவணகுமார் ராஜினாமா செய்தார். இதற்கிடையில் உமாசங்கரின் தங்கையான பூர்ணிமா நிலப்பிரச்சனையில் லாஸ்பேட்டை காவல் நிலையம் ஒருதலைபட்சமாக நடவடிக்கை எடுத்ததாக கூறி புதுச்சேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒன்றில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி சேரலாதன் இந்த நீதிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் சாய் சரவணகுமார் மீது வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் உள்ளது. ஆனால் லாஸ்பேட்டை காவல் நிலைய விசாரிக்க தவறிவிட்டது. இதனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் இந்திய துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன் ராம் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முன்னாள் இந்திய துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன் ராமின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட பலரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை புதுப்பிக்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை காலமுறை புதுப்பித்தல் பணி பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலமாக ரூபாய் 40,72,000 மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளைநிலை பொறியாளர் கண்ணன் மற்றும் திமுக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் 125வது பிறந்தநாள் விழா வில்லியனூர் பாஜக மாவட்டம் சார்பாக வில்லியனூர் கட்சி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. பாஜக கட்சியின் முன்னோடி இயக்கமான ஜனசங்கத்தை நிறுவியவர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி. வில்லியனூர் பாஜக கட்சி அலுவலகத்தில் அவரது 125வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், வில்லியனூர் மாவட்ட தலைவி ஓம் அனிதா ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், கனகராஜ், விவசாய அணி துணைத் தலைவர் MS Perumal, Villianur தொகுதியின் தலைவர் சுந்தர், மங்களம் தொகுதியின் தலைவர் சபரி கிரீசன், வில்லியனூர் தொகுதியின் பொதுச் செயலாளர் ராஜவேல் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஏழுமலை, விஸ்வநாதன், ஜெயக்குமார், பிரசன்னா, உத்திரவேல், ஐயனார், இளம்வழுதி, கந்தன், கார்த்திகேயன், வீரமுத்து, ஆறுமுகம் உட்பட திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் பிறந்தநாள் விழா puducherry பாஜக சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்காக தனது உயிரை தியாகம் செய்த பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு puducherry பாஜக கட்சியின் அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் திருவுருவப்படத்திற்கு பாஜக தலைவர் VP Ramalingam தலைமையில் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் பாஜக கட்சியை சார்ந்த பல்வேறு பிரிவு நிர்வாகிகள், தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். மூத்த தமிழ் அறிஞர் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் மறைவையொட்டி புதுவை தமிழ்ச்சங்கம் சார்பில் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் திரளான தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். மூத்த தமிழ் அறிஞர் பெரும் கவிக்கோ வாமு சேதுராமன் வயது 91 உடல்நலக்குறைவு காரணமாக வெள்ளிக்கிழமை காலமானார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே ஆண்ட நாயகபுரத்தில் 1935ஆம் ஆண்டு பிறந்த வாமு சேதுராமன் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். நெஞ்சத்தோட்டம் ஐயப்பன், பாமாலை, தமிழ் முழக்கம், தாய்மண், சேது காப்பியம் உட்பட திரளான நூல்களை எழுதியுள்ளார். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை பதித்தவர். பன்னாட்டு தமிழ் அறிஞர் மன்றத்தின் நிறுவனராக இருந்தவர். இவருக்கு பெரும் கவிக்கோ, செந்தமிழ் கவிமணி போன்ற பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் விருது, கலைமாமணி விருது, சிபா ஆதித்தனார் மூத்த தமிழறிஞர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். இவரது மறைவையொட்டி புதுவை தமிழ்ச்சங்கம் சார்பில் வாமு சேதுராமனார் திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி மற்றும் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு தமிழ்ச்சங்க தலைவர் முத்து தலைமை தாங்கி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பாமு சேதுராமனார் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தமிழ்ச்சங்க செயலாளர் சீனு மோகன்தாஸ், பொருளாளர் அருள் செல்வம், ஆட்சிக்குழு உறுப்பினர் கலைமாமணி ராசா, சுரேஷ்குமார், சிவேந்திரன், ஆனந்தராசன் உள்ளிட்ட தமிழ்ச்சங்க நிர்வாகிகள், திரளான தமிழறிஞர்கள், கவிஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அவர் வாழ்ந்த காலத்தில் ஆற்றிய தமிழ் தொண்டு குறித்து நினைவு கூர்ந்து எடுத்துரைத்தனர். மாதவிடாய் நிற்கும் காலப்பகுதியில் மெனோபாஸ் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சினைகள் குறித்து கருத்தரங்கம் அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் சாய் லெக்சர்ஸ் ஹாலில் நடைபெற்ற ஒருநாள் பெண்களுக்கான மாதவிடாய் நிற்கும் கால பிரச்சினைகள் பற்றி சிறப்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கு துவக்க விழாவிற்கு கல்லூரியின் doctor chairman doctor Ramachandran, managing director Rajiv Krishna, தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, இயக்குனர் டாக்டர் ரத்னசுவாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Joseph Raj, DMS doctor Suresh, doctor Rajasekar மற்றும் மருத்துவ குழுவினர் முன்னிலையில் கருத்தரங்கம் துவங்கப்பட்டது. இந்த கருத்தரங்கத்தின் நிர்வாக பொறுப்பினை ஆராய்ச்சி மற்றும் கல்வியியல் துறை professor of OBG dean doctor Papa Dasari மற்றும் மருத்துவர்கள் வினோத் சக்திபாலன், அமல்லு மனோபாலன், வினோத், கலைவாணி, வினேஷ், விஜய் ஆகியோர் செய்திருந்தனர். நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியை மருத்துவர்கள் வேல்குமாரி, சுபா, நந்தினி, காவேரி, கல்பனா ஆகியோர் பல்வேறு துறைகள் சம்பந்தமாக விளக்க உரைகளும் கருத்தரங்கம் நடத்தினர். மேலும் மாதவிடாய் நிற்கும் காலப்பகுதிகள், அதாவது மெனோபாஸ் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் குறித்து அவற்றை எவ்வாறு சமாளிப்பது, ஆரோக்கியத்தை எவ்வாறு கவனித்துக் கொள்வது என்பது குறித்தும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் தங்களுக்குரிய ஐயப்பாடுகளை கேட்டு தெளிவு பெற்றனர். இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் சிறப்பாக செய்திருந்தது. Puducherry மேட்டுப்பாளையம் பகுதியில் வருகின்ற 7 மற்றும் 8ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. Puducherry பொதுப்பணித்துறை அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேட்டுப்பாளையம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் பராமரிப்பு பணி மேற்கொள்வதால் 7 மற்றும் 8 ஆகிய 2 நாட்களில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. மேட்டுப்பாளையம், சண்முகாபுரம், மாணிக்க செட்டியார் நகர், சோனியா காந்தி நகர், வடக்கு பாரதிபுரம், மீனாட்சிப்பேட்டை, VP Singh Nagar, Mahalakshmi Nagar, Ramnagar, Kathirkamam நெசவாளர் குடியிருப்பு ஆகிய பகுதிகளில் நாளை 7ஆம் தேதி மற்றும் நாளை மறுநாள் 8ஆம் தேதி ஆகிய 2 நாட்களில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
வில்லியனூர் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் 5ஆம் நாள் உற்சவத்தில் சேஷ வாகனம் பரமபதநாதன் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடு, காலை 11 மணிக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. சேஷ வாகனம் பரமபதநாதன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் உபயதாரர் ரெட்டியார் சமூகத்தினர் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் சுவாமிக்கு தீபாரதனைகள் காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரம்மோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர்.